சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், தள்ளுவண்டி கடையோ ஏதோ ஒன்று. ஆனால் அதற்கு போதுமான இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை லோன் வாங்குறதுக்கு எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்து முத்ரா கடன் வழங்கும் திட்டம் அப்படின்னு மத்திய அரசு சார்பில் கொண்டு வரப்பட்டிருக்கு. சமீபத்தில் பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இந்த முத்ரா கடன் வழங்கும் திட்டத்துல வந்து 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை 20 லட்சமா உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணலாம், எந்த அளவுக்கு கடன் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ PMMY Pradhan Mantri Mudra Yojana அப்படிங்கிற இந்த ஸ்கீம் வந்து 2015 கொண்டு வரப்படுது. இதன் மூலமா வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கிற இல்ல எல்லா பகுதிகளையும் இருக்கிற சிறு வணிகர்கள், ஸ்மாலா பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உதவக்கூடிய வகையில தான் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா நீங்க வந்து லோன் வந்து வாங்கிக்க முடியும், எந்த வித செக்யூரிட்டியுமே இல்லாம வாங்கிக்க முடியும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இதன் மூலமா வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த முடியும். கிராமப்புறத்துல இருக்கவங்களும் ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தும் அப்படிங்கறதன் அடிப்படையில் தான் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதுல யாரெல்லாம் வந்து எவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்னா 50,000 ரூபாயிலிருந்து 10 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து கடன் வாங்கிக்க முடியும். இதுல இன்னும் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து எந்த விதமான செக்யூரிட்டியும் நமக்கு தேவையில்லை. இப்போ லோன் வாங்கணும் அப்படின்னா ஏதோ ஒன்று இன்கம் சர்டிபிகேட் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்ல வீடு ஏதாவது ஒரு அசர்ட் இருந்தா தான் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் நம்ம வந்து இந்த லோனை வந்து வாங்கிக்க முடியும். புதுசா தொழில் தொடங்குறவங்க மட்டும்தான் இதை வாங்க முடியுமா அப்படின்னா இல்ல. ஏற்கனவே நான் ஒரு பிசினஸ் சின்னதா பண்ணிட்டு இருக்கேன், இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஸ்கீம்ல இருந்து அவங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்க முடியும். இன்கேஸ் நான் வந்து ஃபுல்லாக ஃபுல் இந்த தொழிலில் வந்து ஈடுபடுறேன், ஆனால் எனக்கு எந்த விதமான ப்ராஃபிட்டும் வரல, இந்த தொழிலே ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கடனை முழுமையாக செலுத்துறதுக்கான பொறுப்பை அரசாங்கமே ஏற்றுக்கும். ஸோ இப்போ நான் கடன் வாங்குறேன் அப்படின்னா அதை திருப்பி செலுத்துறதுக்கான டைம் பீரியட் வந்து 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரைக்கும் டைம் பீரியட் இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியல. அப்படி செலுத்த முடியலை அப்படின்ற பட்சத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் தொழிலே லாஸ் ஆகுது அப்படின்னா அந்த இதை வந்து அரசாங்கமே ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் வந்து 3 பிரிவாக வந்து வழங்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் அப் இப்போ தான் நான் தொடங்க போறேன் அப்படின்னா அதுக்கு வந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து கடன் வாங்கிக்கலாம். அடுத்ததான் நான் ஏற்கனவே ஏதோ ஒன்று பண்ணிருக்கேன், அதை இன்னும் டெவலப் பண்ணும், சின்னதாக டெவலப் பண்ணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு 50,000லேருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். இல்லை நான் அதை விட கொஞ்சம் பெருசாக பண்ண போகிறேன், இன்னும் என்னோடதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து பெரிய லெவல் லார்ஜ் ஸ்கேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து 5லேருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 10 லட்சமாக இருக்கிறது தான் அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 20 லட்சமாக உயர்த்துவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை பாஜக அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 29 வங்கி கிளைகள் வந்து இதில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் தொழில் எங்கே தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேங்க்குக்கு போயிட்டு உங்கள் சம்மந்தப்பட்ட ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்குன்னா அது இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்கன்னா அந்த இதுக்கான டாக்குமெண்ட்ஸ், உங்களோட ரீசெண்ட் பேங்க் டிரான்சாக்ஷன்ஸோட டாக்குமெண்ட்ஸ் ஜெராக்ஸ், இந்த மாதிரி பேசிக்கான ஐடி அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்கக்கிட்ட உங்களுடைய என்ன பிஸ்னஸ் பிளான் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு ஸ்கிரிப்டாகவும் அதே மாதிரி அவங்கக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த கடன் வந்து வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக பேங்க்குக்கு போயும் இதை அப்ளை பண்ண முடியும், ஆர் ஆன்லைன்லேயும் இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.